அது ஆஃப் போடுவாங்க முட்டத்த சைலையும் போடலாம் அவர்களே உங்களை பத்தி நாலு வரை கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் அந்த கவிதையை சொல்லும்போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கை தட்டு பறக்குதுன்னு பாருங்க இந்த செல் பாப்போம் உண்மையிலேயே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லங்க நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா ஜில்லடி பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தா தாகம் தரிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா ஃபேண்டா உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களே மண்டா மண்டா

இனி என்ன வேலை இதயத்தை விழுந்தது திருமண மாலை உலகுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் நமக்கு இனி ஆகும் இல்லை நான் இனி என்ன வேலை இதயத்தில் வெல்லும்பது திருமணமாலை உலகம் இருந்தது நேரம் நமக்கு இல்லை இல்லை ஆஹா உண்மையிலுமே நடுவர் அவர்களே ஒரு தாரம் குடும்பத்துக்கு வரும்போது தானங்க மகிழ்ச்சி மனநிறைவே இருக்கு உண்மையிலே பாருங்க மனைவி நல பிக்கலுங்க மனைவி நல புடுங்கல் மனைவி சரியில்லை அப்புறம் அவங்க அம்மா முந்தானைய புடிச்சிட்டே அவங்க கிடக்க வேண்டியதனே ஏன் 25 வயசு வந்த உடனே ஒரு போட்டாவையும் ஜாதகத்தையும் தூக்கிக்கிட்டு உங்க வீட்ல பொண்ணு இருக்கா உங்க வீட்ல பொண்ணு இருக்கா உங்க வீட்ல பொண்ணு இருக்கானே யாங்க வீடு விட அலையறீங்க நாங்க எல்லாம் வீடு விட அலையறோம்ல நீ பேசாம இருக்க வேண்டியானே நீ என் ஜன்னல தரந்துட்டு மாப்புள நல்லா இருக்கானான்னு எங்களுக்கு தெருவுல எழுத்து விடுற

ஆனா உண்மையில பாருங்க ஒரு குடும்பத்துல மருமக இருக்கிறது எவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சி தெரியுமா நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு தாரை எப்படி தெரியுமா கொடுப்பா எப்படி குடுப்பா அப்படி தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா குடுப்பா

நாற்பது படத்துக்கு மேல பாடணும் நூறு வயசுக்கு மேல வாழணும்னு இந்த மணியங்குலத்தார் நான் இருக்கும் முறை நீ வாழ்வாய் நீ எனக்கு அப்புறம் இருந்த அவங்கள எல்லாம் முடிச்சு விட்டுவா நீ என்னோடவே வந்துரு அங்க வாசிக்க ஆள் தேவைப்படுது திருவிங்க கூட்டிட்டு வாங்க வெங்களோட வாங்க லேட்டா வாங்க ஒண்ணு அவசரம் ஆனா உண்மையில நடுவர்களே போன வசை எனக்கு எங்க மாமியாருக்கு சண்டை சண்டை பெரிய சண்டை நடுவர்களே பெரிய ஆளுனால பெரிய சண்டையா தானே வரும் ஏன் குடுமி அது கையில அது குடுமி என் கையில அவ்வளவு பெரிய சண்டை ஒண்ணு நாருக்கணும் இந்த வீட்டுல இல்ல என் மயம் வரட்டணும் என் புருச வரட்டணும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டவர்களே என் பையன் முடியாந்தான் அம்மா நீனு இருக்க முடியாது ஆயால இருக்க முடியாது அப்பா சித்தியோட வர்றான் அப்படின்ட்டாங்க அன்னையில இருந்து ஆளு சின்னதா இருக்குமா அது உருண்டையா இருக்குமா உண்மையிலேயே அன்னையில இருந்து இன்னொரு வரைக்கும் நான் சண்டைய போடுறது இல்லை நடுவர் ஒரு உண்மையில பாருங்க எங்க பெண்கள் எல்லாம் பாருங்க மகாலட்சுமி மாதிரி எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க இவ்வளவு தூரத்துல உனக்கு கண்ணு நல்லாவா தெரியுது எங்க கண்ணா மாலை கண்ணோயா நல்லா தூங்கி பகல்ல புஜமான தெரியாது உண்மையிலே எங்க பெண்கள் எல்லாம் பாத்தீங்களா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கல்ல உண்மையிலேயே எங்க பெண்கள் நாங்கெல்லாம் மேட்ச்க்கு மேட்ச்ச டிரஸ் போட்டுக்குவோம்

அப்படி நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க அப்படி சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு தாரம் வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா பால் வண்ண பருவ மாதிரி 不能包容。 ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா உண்மையில புதுசு என்னை தெரியுமா என் வாடி போயிருமான வாடுறதுக்கு என்ன இருக்கும் உண்மையில நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க சொல்லிக்க எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன் மரியாதை பேசு அழகா இல்ல அகலமா இருப்பேன்னு சொல்லு அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு அவர் முஞ்சில கரிய பூச முடியுமாக்கா அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துலதான் நடுவாங்க உண்மையில என்ன நான் பாசக்கார பிள்ளைங்க எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது எந்த ஒரு காபி டீனால அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன் என்னைக்கு எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சனும் அன்னையில இருந்து எந்த ஒரு காபி டீ நாளும் ஆத்தி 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 பிரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாங்க குடிப்போம் அத்தா நெஞ்சுக்குள்ள இருக்காரு அவருக்கு சுற்று முள்ளக்க அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரு எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு உள்ள பைபாஸ் ரூட்ல ஊடுருவி வந்திருப்பாரோ டோல்கேட் போடல போல இருக்காதான் சீக்கிரம் வந்திருக்கான் பாசம் நடுவரவர்கள் ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி மார்கள் தார எவ்வளவு குடும்பத்தை பாதுகாப்பா வச்சிருக்க தெரியுமா உண்மையிலே அந்த பாசத்தை எப்படி தெரியுமா சொல்லணும் பூ மாலையில் ஒரு மல்லிகையா இருக்கு

பத்தி நான் கேர் பண்றது இல்ல நீ கேர் பண்றது இல்லையே எங்க கூந்தல தூக்கி முன்னாடி போடு ஏனடா இதுக்கு என்னங்க குறஞ்சல் அங்க என்ன இருக்கு உன் கூந்தல பாத்தியலா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட புரசு மாதிரியே இருக்கு

போக முடியுமா இனி முடியுமா அங்கிருவரில் ஒருவர் இனி தெரியுமா தெரியுமா ஆகவே நடுவர் அவர்களே எந்த வகையில் பார்த்தாலும் குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது என்றைக்குமே தாயை விட தாரமே தாரமே என்று சொல்லி சுமந்தவள் ஒரு தாய் என்றால் உங்களை சுமப்பவள் மனைவி வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை எல்லாம் வாழ வைப்பவள் கற்பு தந்து காத்து நிற்பவள் வாழ்க்கை தான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுமைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆஹா அருமையான பாட்டு இப்ப நான் ரெண்டே நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றேன் எல்லாரும் படுகத்தை பார்ப்போம் உண்மையிலே கேட்ட கேள்வி என்ன குடும்பத்தின் மகிழ்ச்சி மன நிறைவு உயர்வுக்கு யார் காரணம் தாயா தாரமா இவங்க என்ன சொல்றாங்க தாய் தான் காரணங்கிறாங்க உண்மையிலே தாயை நினைத்தால் யாரும் குறை சொல்ல முடியாது தாய் என்பவள் யார் வாழ்க்கையில் தாய்க்கும் மற்றவர்களுக்கும் என்ன வித்தியாசம் மற்றவர்கள் எல்லாம் பொருள் கொடுத்தால் சந்தோஷப்படுவார்கள் ஆனால் பெற்ற தாய் என்ன வேண்டும் என்று கேட்டாலே தான் நம்மை பெற்ற தாய் நாம் அரண்மனை மாதிரி வீடு கட்டினாலும் கோடி கோடியாக வீடு கட்டினாலும் அரண்மனை போல் வீடு கட்டினாலும் நம் தாய் இல்லை என்றால் அது அனாதை இல்லம்தான் நண்பர்களே அந்த பெற்ற தாய் அப்படிப்பட்டவர் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க பட்டுச்சேலை வாங்கி கொடுத்தாலும் அந்த ரூபாய் பட்டுச்சேலைய அந்த தாய் கட்டி இருக்கின்ற பொழுது அந்த குழந்தை ஓடி வந்து மூக்கை வடிச்சுக்கிட்டு ஒடியாந்துச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பட்டுச்சேலையை பெருசா நினைக்க மாட்டா அந்த பட்டுச்சேலையை எடுத்து அந்த மூக்கை துடைத்து விடக்கூடியவள்தான் பெற்ற தாய் என்பதை யாரும் மறுக்க முடியாது மறக்கவும் முடியாது உண்மையிலே ஒரு தாய்க்கு பிரசவ வழி ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க கடுமையான பிரசவ வழி குழந்தை பிறந்து விடுகிறது தாய் குழந்தையை பெற்றெடுத்தவுடன் அந்த டாக்டர் கேட்குறாரு அம்மா இப்போ நீங்கள் குழந்தை பார்த்துட்டீங்க நாங்கள் குழந்தை தனியா உங்களை தனியாக பிரிக்கிறதுக்கு அந்த தொப்பு கொடியை அறுக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன அந்த தாய் சொல்றா வலிக்காம அதை கட் பண்ணுங்க சார் அப்படிங்கிறா வலிக்காம கட் பண்ணுங்க சார் அப்படிங்கிறா அப்ப அந்த வலிக்காம கட் பண்ணுங்க சாருங்கிறா அப்ப அந்த டாக்டர் கேக்குறாரு எம்மா இவ்வளவு பெரிய பிரசவ வழி இருந்துச்சு அதை தாங்கின நீங்க தொப்புள் கொடி கட் பண்றத தாங்க முடியாதா அப்படின்னு கேட்கும்போது அந்த தாய் சொன்னால் எந்த வழியாக இருந்தாலும் நான் தாங்கிக் கொள்வேன் என் குழந்தைக்கு வலிக்காமல் நறுக்குங்கள் என்று தான் பெற்ற தாய் இப்ப காலம்பூரா வேலை பார்ப்பா ஒரு நாள் பூரா உழைப்பா எல்லா உழைப்பால அனைத்து வேலைகளும் பாப்பா அந்த தாய் ஆனால் நைட்டு போய் கலைப்பா வீட்டில் படுப்பா அந்த படுத்திருக்க தாய் மேல நீங்க ஒரு கல்லை எடுத்து போட்டா கூட அவருக்கு அந்த அசதியில அந்த முழிப்பு வராது அந்த வேதனையில அவள் உழங்கி கொண்டிருப்பார் ஆனால் பச்சிலம் குழந்தை அவளோடு படுத்திருக்கும் அதை ஒரு சிறிய எறும்பு கடித்தாலும் உடனடியாக விழித்து எழுந்து அந்த குழந்தையை சீராட்டக்கூடியவர் தான் நம்மளுடைய தாய் உண்மையிலே நண்பர்களே இப்படி இருக்கின்ற காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவுக்கு பெற்ற தாயே என்று நான் தீர்ப்பு சொல்ல முடியாது இது ரெண்டும் பேசியிருக்கு ரோசக்கார புள்ள காசே கொடுக்கனால பசேரி வீட்டுக்கு போயிடும் ரெண்டும் பேசியிருக்கு நிறைய மருமக கட்டி இருக்காங்க உட்காந்துருக்காங்க நம்மளை கொன்றுவாங்க அப்ப மனைவி என்பவள் யார் அவளுக்கு நம்மளுக்கு என்ன உறவு இருக்கிறது உண்மையிலே நண்பர்களே மனைவி என்பவள் அந்த தாரம் என்பவள் எங்கோ பிறந்தவள் எங்கோ பிறந்து நம் குளத்தை வாழ வைக்க வந்தவள் அவள் பிறந்த வீட்டுல ஒரு குலதெய்வமா இருக்கும் கல்யாணம் பண்ணி வந்த வீட்டில வேற குலதெய்வமா இருக்கும் அந்த குளத்தில் பிறந்த அவள் நாம் கட்டிய தாலிக்காக அந்த குலத்தை விட்டுவிட்டு நம் குலதெய்வத்தை வேண்டி நம் குலத்தை வாழ வைக்கிறாளே அந்த பெண் வருகிற வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையாக போகும் என்பதுதான் இவர்களுடைய கேள்வி நண்பர்களே ஒண்ணும் கிடையாது இப்ப ஒரு தாய்க்கு நாலு புள்ள இருப்பான் அதுல ஒரு புள்ள திருமணமானதுக்கு அப்புறம் அந்த பையன் இறந்துட்டான்னு வச்சுங்களே அந்த தாய் ஒரு மாசம் வர வீட்டுல இருப்பா அடுத்த மாசமே அடுத்த மைய வீட்டுக்கு சாப்பிட போவா அடுத்த மாசமே அடுத்த மக வீட்டுக்கு போவா அந்த தாய் தன் மகன் இருந்தாலும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் கல்யாணம் காட்சி நல்ல காரியத்துல எல்லாத்துலையும் போய் கலந்துக்குவா முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்வா ஆனா அந்த மனைவி தான் கணவன் இணந்துட்டான்னு வச்சுங்களே அந்த கணவன் இறந்து விட்டால் எந்த நல்ல காரியத்திற்கும் செல்ல மாட்டாள் அவள் காலம் பூராம் ஓரமாக நின்று ஒதுங்கியே நின்று அந்த குடும்பத்திற்காக உழைத்து கொண்டிருப்பவள் மனைவி என்பதை இந்த சமூகம் ஒருபோதும் மறந்து விட முடியாத நண்பர்களே சார் நான் என்ன கேட்கிறேன் சாதாரணமா கேட்போம் இன்னும் ஒரு நிமிஷத்துல முடிக்கிறேன் நம்ம திருமணத்துக்கு அடையாளம் என்ன பண்றோம் தாலி கட்டுறோம் ஏதோ கெட்ட நேரம் போதாத காலம் அந்த தாலி கட்டின கிழமை சீக்கிரம் போய் சேர்ந்துடுறான்னு வச்சுக்கோங்க அந்த பெண் எதை சார் இழக்கணும் நம்ம கட்டின தாலியை மட்டும்தானே இழக்கணும் அந்த பெண் அதை மட்டுமா இழக்கிறாள் தன் வயதிலிருந்து தன் பெற்றோர்கள் ஆசை ஆசையாக சீவி வைத்த பூவை இழக்கிறாள் சிறு வயதிலிருந்து தான் வைத்த பொட்டை இழக்கிறாள் வயதிலிருந்து தான் கட்டிய பட்டாடைகளை துறந்து வெள்ளையாடை உடுத்தி இந்த குடும்பத்திலே போல் உருகிக் கொண்டிருக்கிறாளே அந்த பெண்ணிற்கு இந்த சமூகம் என்ன சொல்ல போகிறது நண்பர்களே உண்மையிலே நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார் மனைவி இருக்கிற வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு யோசிக்க தோணும் அந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்களே எங்க சாப்பிடலான்னு தான் சார் தோணும் மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் வீட்டுல பாய் அந்த மனைவி போயிட்டான்னா திண்ணையில தான் சார் பாய் உண்மையிலே மனைவியினுடைய அருமையை யாரிடம் கேட்க வேண்டும் தெரியுமா நண்பர்களே மனைவியினுடைய அருமையை யாரிடம் கேட்க வேண்டும் தெரியுமா வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை சோற்றுக்காக அலைகிறானே அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள் மனைவியினுடைய அருமை என்னவென்பது தெரியும் நண்பர்களே தாய் என்பவள் அவள் பெற்றால் வளர்த்தால் அது அவளுடைய கடமை தாய் என்பவள் தன்னுடைய பாசத்தை அபு பேசும்போது சொன்னார் தாய் என்பவள் தன்னுடைய பாசத்தை பத்து குழந்தைகள் இருந்தால் பத்து குழந்தைகளுக்கும் சரியாக பகிர்ந்து கொடுக்கக்கூடியவள் தான் பெற்ற தாய் அதை குறை செல்லவில்லை ஆனால் கட்டிய மனைவி என்பவள் தன்னுடைய ஒட்டுமொத்த பாசத்தையும் சுகத்தையும் கணவன் ஒருவனுக்கே கொடுத்து வாழக்கூடியவள் என்பதை இந்த சமூகம் மறுக்க முடியாது பெற்ற தாய் அந்த பிள்ளைகளை பேணி காத்து வளர்க்கிறாள் என்றால் அது அவளுடைய கடமை அது தொப்புள் கொடி உறவு ஆனால் எங்கோ பிறந்த மகள் இந்த குடும்பத்திற்காக உழைக்கிறாள் என்றால் அதுதான் தாளி கொடி உறவு நண்பர்களே உண்மையிலே பெற்ற தாய் என்பவள் அந்த கோயில இருக்கக்கூடிய கோபுரத்துக்கு சமமானவள் இந்த கோவிலத்தில் இருக்கக்கூடிய கலசம் போன்றவள் பெற்ற தாய் பெற்ற தாயை நாம் குறை சொல்ல முடியாது பெற்ற தாயை நாங்கள் குறை சொல்லவில்லை அந்த பெற்ற தாய் அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த தாய்க்கு சமமானவள் அந்த பெற்ற தாயை தெய்வத்தோடு தெய்வமாக நாம் வைத்து அவளை வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஆனால் வாழ்க்கையிலே அந்த கோவிலுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அஸ்திவாரம் போன்றவள்தான் நாம் கட்டிய மனைவி அம்மா என்பவள் நம்மளுக்கு வரமாக வந்தவள் நம்மை பெற்ற தாய் ஆனால் நம் வாழ்க்கையே வரமாக்கு வந்தவள் தான் கட்டிய மனைவி நண்பர்களே தாய் என்பவள் நம்மளை பெற்றால் நம்மளை வளர்த்தால் நம்மளோடு வளம் வருகிறாள் ஒரு நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் நம்மளோடு பெற்ற தாய் இருப்பாள் அதற்கு பிறகு அவள் அந்த தெய்வத்தோடு சென்று விடுவாள் அதன் பிறகு நம்மளை கடைசி வரை நம்மளோடு கரை சேர்க்கக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாகத்தான் இருக்க முடியும் நண்பர்களே நண்பர்களே பெற்ற தாயை மதிக்கிறோம் அவரை தெய்வமாக வைத்து வழிபடுவோம் கட்டிய மனைவிதான் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை தருவாள் என்று தீர்ப்பு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம் நன்றி வணக்கம்